உங்க அப்பாவுக்கு வயசாச்சே தவிர அறிவே இல்லை. எத்தனை முறை படிச்சு படிச்சு சொன்னோம், கேட்காம அடங்காம இங்கிருந்து நகரமாட்டேன்னு சொல்லிட்டாரே. இப்போ நம்ம மேலே பழி வரும்படியா ஆயிடுச்சு பாருங்க என தர்மராஜன் எதிரிலேயே மருமகள் நித்யா அவரை பற்றி அவருடைய மகன் பாஸ்கரிடம் புகார் கூறினாள். மாவுக்கட்டு போட்டிருந்த வலதுகாலின் வேதனையோடு எழுந்து உட்கார முயற்சித்த தர்மராஜன் ஓரிரு இருமலுக்கு பின் மெதுவாக பேசலானார். என்னை மன்னிச்சிடுமா, என் மேலதான் தப்பு, இனிமே இப்படி நடக்காம பாத்துக்கிறேன் என்றார். சரிதான், இத்தனை நாள் நல்லா வாட்ட சாட்டமா திரிஞ்சீங்க, இனிமேல் என்ன பண்ணுவீங்க? இப்போ கால் முறிஞ்சு படுத்துட்டீங்க, இனிமே உங்களை விட்டு நாங்கள் எங்கேயுமே போக முடியாது. இந்த ட்ரிப்பு அத்தனை வசதியோட நாத்திலே எல்லா முக்கிய இடத்தையும் பார்த்துட்டு கடைசியாக சிம்லா போயிட்டு திரும்பி விமானத்தில் வர்ற மாதிரி இருந்தது. அத்தனையும் உங்களால் பாழா போச்சு. ஆந்திரா எல்லையை கூட தாண்டலை, அது கூட திரும்பி வர மாதிரி ஆயிடுச்சு. அத்தனையும் வேஸ்ட். நாங்கள் வருந்தி வருந்தி கூப்பிட்டோமே, எங்கள் கூடவே வந்திருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்குமா? எல்லாரும் டூரை முழுசாக அனுபவிச்சுட்டு திரும்பி இருக்கலாம். இனிமே இப்படி ஒரு சந்தர்ப்பம் எங்கே வரப்போகுது? உங்களுக்கு காவல் கிடக்க வேண்டியதுதான் எங்கள் தலையெழுத்து என மாமனாரை பொரிந்து தள்ளினாள் மருமகள் நித்யா. பதில் எதுவும் பேசாமலே இருந்தான் மகன் பாஸ்கர். பாஸ்கருக்கும் அதே மனநிலைதான் இருக்குமென தர்மராஜனுக்கு புரிந்தது. தர்மராஜன் தனியார் கம்பெனியில் உத்தியோகம் பார்த்து ஓய்வு பெற்றவர். அவருடைய செட்டில்மெண்ட் பணத்தோடு தன் சேமிப்பையெல்லாம் சேர்த்து மகனுக்கு ஃப்ளாட் வாங்கியதுதான் அவர் பேர் சொல்லும் ஒரே சொத்து. மனைவி போய் சேர்ந்ததும் பாஸ்கருக்கு கல்யாணம் செய்து வைத்தார். சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் தன்னுடன் வேலை செய்த நித்யாவையே திருமணம் செய்து கொள்வதாக கூறிய பொழுது கூட எந்த ஒரு தடையும் கூறவில்லை தர்மராஜன். நித்யாவும் நல்ல பெண்தான். இருவரும் வேலை பார்ப்பதால் வார கடைசி லீவு நாட்களில் வெளியே எங்காவது போவதை கட்டாயமாக வைத்திருந்தனர். உள்ளூரில் உள்ள மால் போன்ற இடங்களில் சுற்றி இருந்தவர்கள் சனி ஞாயிறு ஒட்டிய விடுமுறை நாட்களாக இருந்தால் வெளியூருக்கு செல்ல ஆரம்பித்தார்கள். அப்பா, நீங்க ரொம்ப நாளா அம்மாவோட சேர்ந்து திருச்செந்தூர் போகணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, அடுத்த வாரம் நம்ம எல்லோரும் அங்கே போகிறோம். அப்படியே குற்றாலமும் போயிட்டு வரலாம் என பாஸ்கர் தன் முதல் வெளியூர் பயணத்தை பற்றி தந்தையிடம் கூறி அவர் ஆவலாய் அதற்கு இசைவார் என எதிர்பார்த்தான். ஆனால் தர்மராஜனோ, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்கப்பா, எனக்கு திருச்செந்தூர் போய் தான் முருகனை தரிசிக்கணும்னு அவசியமே இல்லை. பக்கத்தில் தெருக்கோவிலில் உள்ள பாலமுருகனையே தினமும் பார்க்கிறேனே. உன் அம்மா தான் இதுக்கெல்லாம் ஆசைப்படுவா, அவதான் போய் சேர்ந்துட்டாளே, நான் வரலப்பா என்றார். ஏன்பா நீங்களும் வாங்களேன், வாரா வாரம் உங்களை விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் தானே உள்ளூர் சுற்றுலா பகுதிகளுக்கு போயிட்டு வருகிறோம். அதனாலே நான் தான் இவர்கிட்ட சொல்லி மாமாவையும் கூப்பிடுங்க, திருச்செந்தூர்னா மாமா வருவார்னு சொன்னேன்.
இப்ப நீங்க வரமாட்டேன்னு சொல்றீங்களே, நாங்க போயிட்டு வர நாலஞ்சு நாள் ஆகும். நீங்க எப்படி தனியாக இருப்பீர்கள் என்று வாஞ்சனையோடு கேட்டாள் மருமகள் நித்யா. ஆனால் ஒரே மனது தீர்மானமாக வர மறுத்துவிட்டார் தர்மராஜன். அவர்களும் சரியென பயண விவரங்களை எல்லாம் கேட்டு மட்டும் தெரிந்து வைத்து கொண்டார். திரும்பி வந்தவர்கள் உடனே ஆபீஸுக்கு பறந்தனர். அன்று இரவு மகன் பாஸ்கர் சாப்பிடும் பொழுது பயணத்திற்கான செலவுகளை தர்மராஜன் கேட்க ஆரம்பித்த பொழுது முகத்தை சுளித்தாள் நித்யா. நெல்லை எக்ஸ்பிரஸ்ல ஏசி டூ டயர்ல தானே போன, என்ன சார்ஜ் என கேட்டார். அதற்கு பாஸ்கர், லாட்ஜ் ரூம் போட்டிருப்ப, ஏசி டபுள் பெட்ரூம் ஒரு நாளைக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே ஆயிருக்குமே என்றார். எதுக்குப்பா இந்த வேண்டாத கேள்விகளை எல்லாம் என அலுத்து கொண்டான் மகன் பாஸ்கர். ஒன்றுமில்ல, நீ என்னையும் அழைச்சிட்டு போயிருந்தா எனக்குன்னு சாப்பாட்டு செலவோட மொத்தம் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே ஆயிருக்கும். சாரிப்பா, அதுக்கென்ன என கேட்டான். இல்லை, அந்த பணத்தில் மூணாயிரத்தை மட்டும் என்கிட்ட கொடுத்துடுப்பா, நான் என்னோட செலவுக்கு வச்சுக்கிறேன் என்றார் தர்மராஜன். என்னப்பா இது அசிங்கமாக இருக்குப்பா, உங்களுக்கு செலவுக்கு வேணும்னா கேட்டால் நான் பணத்தை தரமாட்டேனா, இப்படியா கேட்கறது என லேசாக கோபப்பட்டான் பாஸ்கர். சரி, அப்பா ஏதோ கேட்கிறார், கொடுத்துடுங்களேன் என நித்யாதான் குறுக்கிட்டு அவருக்கு சிபாரிசு செய்தாள். ஆனால் அடுத்த எந்த சுற்றுலா என்றாலும் உறவினர் வீட்டு விசேஷம் என்றாலும் இவரை அவர்கள் கூப்பிடும் பொழுதெல்லாம் அதை தவிர்த்து விட்டார். சிவசங்கரன் கோவிச்சுக்க மாட்டான்டா, அப்பாவுக்கு மூட்டு வலி, அவர்னால பயணமெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிடு என பெங்களூரில் தன் சகோதரனின் மகன் கல்யாணத்துக்கே போகாமல் இப்படி போக வர ஆகும் செலவு, தங்கும் செலவு என எல்லாத்தையும் உத்தேசமாக கணக்கிட்டு அவனிடமிருந்து வாங்க பழகிவிட்டார். கோடை விடுமுறையில் குழந்தைகளுடன் வடமாநில டூரை ஏற்பாடு செய்திருந்தான் பாஸ்கர். அப்பாவை அழைத்து செல்லலாம் என்றும் அதன்படி பயணத்தை திட்டமிட்டு ஏற்பாடு செய்திருந்தான். மேலும் தர்மராஜனின் உடல்நிலையும் அவர் வயது காரணமாகவும் தனியாக விட்டுவிட்டு போக மனமில்லாமல் தன்னுடன் அழைத்து செல்ல தீர்மானித்திருந்தான். காசி திவசம் இதெல்லாம் எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லடா. நீ வேணும்னா காசியில அம்மாவுக்கு செய்யறதையெல்லாம் செய்துட்டு வந்துடு. அப்புறம் நீ எங்கெங்கேயோ சுத்த போற, நான் வந்தா உனக்கு தாண்டா தொந்தரவு என்றார் தர்மராஜன். நித்யா கணவனின் காதில், இது எதிர்பார்த்தது தானே, கிடக்கிறாரு விடுங்க, அவர் வருவாருன்னு காசி கையான வேற சுத்தணும்னு சொன்னீங்க. இப்ப காசிக்கு போறதை விட்டுட்டு நாம சிம்லா அது இதுன்னு சுத்திட்டு வரலாம் என கிசுகிசுத்தாள். பாஸ்கருக்கும் நித்யா சொல்வதில் உடன்பாடாகவே இருந்தது. உங்க அப்பா கிட்ட விமானத்துல போறதா சொல்லி தொலைக்காதீங்க, அந்த காசையும் சேர்த்து பிடுங்கி விடுவார். செகண்ட் கிளாஸ் ட்ரெயின் தான் கிடைச்சதுன்னு சொல்லுங்க, அந்த கணக்கே ஐயாயிரம் ஆயிடும் என எச்சரிக்கையாக சுற்றியிருந்தாள் நித்யா. அதற்கும் பாஸ்கர் சரி என தலையாட்டி விட்டான்.
இப்படியெல்லாம் அப்பா செய்வது அவனுக்கு வேடிக்கையாக இருந்தது. தாங்கள் இதுவரை போன டூர்களுக்கெல்லாம் கிழவர் தன் பங்காக வசூலித்ததே பல ஆயிரங்கள் இருக்கும் என அவள் கணக்கு போட்டு வைத்திருந்தாள். எல்லா செலவுக்கும் நீங்க தான் காசு கொடுக்குறீங்க, இப்படி வாங்குற பணத்தை உங்க அப்பா என்னதான் செய்கிறாரோ என்ற கேள்வியுடன் நித்யா அதையும் பெரிதுபடுத்தாமல் நிறுத்தி கொண்டாள். எப்பொழுதும் போல் பக்கத்து வீட்டுக்காரரான மூர்த்தி மாமாவிடம் தர்மராஜனை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு குழந்தைகளுடன் கிளம்பி சென்றனர் பாஸ்கர் நித்யா தம்பதி. அடுத்த நாள் ஹைதராபாத்தில் தங்கியிருந்த பொழுது பக்கத்து வீட்டு மாமாவிடமிருந்து மொபைலில் அவசரமாக தகவல் வந்தது. அதை கேட்ட அவர்களுக்கு சற்று அதிர்ச்சியாகவே இருந்தது. Bhaskar sir, I am very sorry. உங்கள் அப்பா கொரியர் ஆஃபீஸில் படியேறும் பொழுது கால் தடுக்கி மயங்கி விழுந்திருக்காரு. யாரோ ரெண்டு பேர் அவர் கொண்டு போன கவரில் இருந்த முகவரியை பார்த்துவிட்டு வீட்டுக்கு ஆட்டோவிலே கொண்டு வந்தாங்க. நான் யதேச்சையாக வெளியே வரவும் உடனே அந்த ஆட்டோவிலேயே ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போனோம். மயக்கம் தெளிச்சிடுச்சு. ஆனால் கால் வலி தாங்க முடியாமல் துடித்து போய்விட்டார். டாக்டர் பார்த்துட்டு எலும்பு முறிவுன்னு ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்கார் என படபடத்தார் மூர்த்தி. பாஸ்கருக்கு டூரை அத்தோடு முடித்து திரும்பிக் கொள்ள வேண்டியதாயிற்று. தர்மராஜனின் உயிருக்கு ஒன்றும் ஆபத்தில்லை. ஆனால் காலில் எலும்பு முறிவு பயங்கரமாக ஏற்பட்டிருந்தது. அதே சமயத்தில் நித்யாவுக்கும் குழந்தைகளுக்கும் பயணம் பாதியில் நின்றதில் பெரிதும் ஏமாற்றம். இப்படி திரும்பும்படியாகிவிட்டதே என்ற ஏக்கத்தில் நித்யா தாறுமாறாக பேசி தன் கோபத்தை காட்டிக் கொண்டிருந்தாள். அத்துடன் எங்கும் நகர முடியாமல் இவருக்கு காவலாக இருக்க வேண்டியதாகி விடுமோ என்ற நினைப்பும் அவர்களுக்கு காரணமாயிருந்தது. இதையெல்லாம் நன்கு உணர்ந்திருந்ததால் மருமகள் சொல்வதையெல்லாம் ஏற்றுக்கொண்டவராக அவளை சமாதானம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தார் தர்மராஜன். மருத்துவமனையிலேயே நான்கு நாட்கள் கழிந்தன. ஐந்தாம் நாள் தான் டிஸ்சார்ஜ் செய்து வீட்டுக்கு அழைத்து வந்தார்கள். கட்டை அவிழ்க்க எப்படியும் பதினைந்து நாட்கள் ஆகும் என்ற நிலையில் மருத்துவமனை செலவுடன் டாக்டர் பில் வந்த பொழுது அதை பார்த்த நித்யாவின் கோபம் திரும்பவும் சுடர்விட ஆரம்பித்திருந்தது. இத்தனை பெரிய செலவை உங்க அப்பா இப்போ இழுத்து விட்டிருக்காரு. அத்தனையும் சொல்லி நம்ம கூட வராம இப்படி பண விரயத்தோட பிரச்சனையையும் கொண்டு வந்து விட்டிருக்காரு. அவர் நம்ம எங்க போனாலும் அதற்கு என்ன செலவுன்னு தன் பங்கை கணக்கு பார்த்து வாங்கி வச்சிருக்காருல்ல, அதுல இருந்து எடுத்துதான் இந்த ஃபீஸை கட்டணும். ஆமா சொல்லிட்டேன் என நித்யா பாஸ்கரிடம் கண்டித்து கொண்டிருந்தது தர்மராஜன் காதில் விழுந்தது. அப்பொழுது அவர் தன் கைப்பை எங்கேயோ வைத்து விட்டோமே என்ற பதற்றமும் அவருக்கு வந்தது. வங்கியில் பாஸ்புக்கில் என்ட்ரி வாங்கி கொண்டு செக் புக்கும் பாஸ்புக்கும் வைத்திருந்த கைப்பையுடன் கொரியர் ஆபீஸ்க்கு போனது ஞாபகம் வந்தது. கொரியர் ஆபீஸ் மாடிப்படியில் ஏறும் பொழுதுதான் மயங்கி விழுந்திருந்தார். தன் பையிலிருந்த தகவலை பார்த்து யாரோ ஆட்டோவில் வீட்டில் கொண்டு வந்து விட்டிருப்பதாகவும் தெரிந்தது. ஆனால் கொண்டு போன பாஸ்புக்கும் செக் புக்கும் அடங்கிய கைப்பையை பற்றி இதுவரை மறந்து போய்விட்டார். உடனே கொஞ்சம் படபடப்போடு பயந்து போனவராய் பாஸ்கரை கூப்பிட்டு கைப்பையை பற்றி கேட்டார். ஆட்டோல உங்களை கொண்டு வந்து விட்டவங்க அந்த பைய மூர்த்தி மாமாவிடம் கொடுத்துட்டு போனதா ஆட்டோக்காரரிடம் தகவல் வந்தது.
மூர்த்தி மாமா தான் சொன்னார் அந்த பை இங்கேதான் இருக்கு என. நான் போய் வாங்கி வருகிறேன் என கூறிக்கொண்டு மூர்த்தி மாமாவிடம் சென்று அதை வாங்கி வந்தான். பாஸ்கர், அதை எடுத்துட்டு வா, டாக்டர் ஃபீஸ்க்கு நானே செக் எழுதி தரேன் என்றார். பாஸ்கர் தன் மனைவியை சமாதானம் செய்ய அப்பாவின் பணத்தையே எடுத்தாக வேண்டிய நிர்பந்தத்தில் இருந்தான். மனைவி நித்யாவை அழைத்து வீட்டிற்கு சென்று அந்த பையை எடுத்து வர சொன்னான். அவளும் வீட்டிற்கு சென்று பையை எடுத்து ஏதோ ஒரு ஆவலோடு மாமனாரின் பாஸ்புக்கில் எவ்வளவு பணம் இருக்கிறதென்று பார்த்தாள். அப்போதிருந்த தொகையும் மருத்துவமனை ஃபீஸுக்கும் போதுமானதாக இருந்தது. கால் முறிவு ஏற்பட்ட அன்றைய தினத்திற்கு முந்தைய வரவுகள் யாவும் அதில் குறிக்கப்பட்டிருந்தன. இவர்கள் சென்ற பயணங்களுக்கு அவர் வாங்கி கொண்ட தொகைகளாகவே இருந்தன. ஆனால் அவை யாவும் அடிக்கடி வெவ்வேறு தொகைகளாக செக் மூலம் யார் யாருக்கோ அளிக்கப்பட்டிருப்பதும் தெரிந்தது. விக்டர், ஜெகநீதன், கபீர், தீனதயாள் என்ற ஊர் பேர் தெரியாத பெயர்களுக்கு அவ்வப்பொழுது இருநூறு ஐநூறு ரூபாய் என்ற தொகைகள் அனுப்பப்பட்டிருந்தன. வேறு எந்த தன் சொந்த செலவுக்கும் பணம் எடுக்கப்பட்டதாய் தெரியவில்லை. நித்யாவுக்கு பெரும் குழப்பமாக இருந்தது. மாமனாரின் பையை திரும்பவும் துளாவி பார்த்ததில் அவர் கொரியர் அனுப்ப சென்ற கவர் ஒன்று அதில் இருந்தது. மாமனாருக்கு ஜோக், கவிதைகள் என வார இதழ்களுக்கு அனுப்பும் வழக்கமும் உண்டு. இதை அறிந்த நித்யா அதை உடனே பிரித்து அதில் என்ன இருக்கிறது என பிடிக்கலானா. ஆனால் அக்கவர் மீது கோமதி அம்மாள் என்ற பெயரில் கோயம்புத்தூரில் உள்ள மருத்துவமனையின் விலாசம் இடப்பட்டிருந்தது. ஆவல் மிகுந்தவளாய் அக்கவரினுள் பார்த்தாள். அதில் இருநூத்தி ஐம்பது ரூபாய் காசோலையுடன் மாமனாரின் கடிதமும் இருந்தது. அன்புடையீர், தங்களின் கோரிக்கையை பத்திரிகை விளம்பரத்தில் கண்டேன். இத்துடன் ஒரு சிறு தொகையை தங்கள் சிறுநீரக மருத்துவ செலவுக்கு வைத்துள்ளேன். பெற்றுக்கொள்ளவும். அன்புடன் தர்மராஜன் என்று எழுதியிருந்தது. இவை அனைத்தையும் தொடர்பு செய்து பார்த்ததில் மாமனாரின் தர்ம சிந்தனையை உணர்ந்தாள் நித்யா. நாளிதழ்களில் இப்படி உயிருக்கு போராடுவோர் விடுவிக்கும் கோரிக்கைகளுக்கு உதவுவதற்கே உல்லாச பயணங்களை தவிர்த்து அதற்கான செலவு தொகையை மாமனார் பயன்படுத்தியுள்ளார் என நினைத்த பொழுது நித்யாவின் கண்கள் பனித்துளிகளில் நனைந்தன. மானசீகமாக மாமனாரிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு அவருடைய செக் புக்கை அங்கேயே வைத்துவிட்டு பாஸ்கரின் கிரெடிட் கார்டிலேயே பணத்தை கட்டிவிடும் தீர்மானத்துடன் மருத்துவமனையை நோக்கி விரைந்து சென்றாள் நித்யா. நண்பர்களே, வயதானவர்கள் ஒரு காரியத்தை செய்கிறார்கள் என்றால் அதில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். பல நல்ல உள்ளங்கள் நிறைய பேருக்கு உதவி செய்கின்றன. அவர்களே நாம் குறை சொல்லாமல் இருந்தாலே போதும். நம்மில் முடிந்தவரை உதவி செய்யலாம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. நாளை மீண்டும் வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே. பல் தொடர்பான சிகிச்சை எடுத்துள்ளேன். அதனால்தான் பல வார்த்தைகள் பிழையாகி உச்சரித்துள்ளேன். மன்னிக்கவும். விரைவில் சரி செய்து கொள்கிறேன். நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள்.